கொஞ்ச நேரம் அப்படியே பையனும் நானும் சாயங்காலம் போல் அப்படியே விளையாண்டுட்டு, இவன் என்னென்னா செடியை ஃபுல்லாக பிச்சு போட்டுட்டான். பிச்சு போடாதன்னு சொன்னதுக்கு ஒரே அழுகை, என்னையும் சரியான அடியும் அடித்து விட்டான். என்ன சொல்கிறது, நம்ம தப்பு பண்ணாலும் குத்தம், உட்காந்தா குத்தம், நின்னா குத்தம் அப்படின்னு குத்தம் குத்தமாக சொல்லிக்கிட்டு இருக்கதே எல்லாத்துக்கும் ஒரு பொழப்பாக போயிட்டு. இந்த வீடியோ வந்து எனக்கு போடுறதுக்கே விருப்பமே கிடையாது. தனியாக இருக்கேனே போர் அடிக்கே அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வீடியோ எடுக்கிறதே. வீடியோ எடுத்து சும்மா எனக்கு நேரம் போக்குக்கு தான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறது. அதுவே ஒரு சிலருக்கு பிடிக்க மாட்டேங்கி. நம்ம வீடியோ போட்டோம்னா அவங்களுக்கு வந்து அது வந்து எரிச்சலாக தெரியுது. இனிமேல் என் ஹஸ்பண்டு வந்து வீடியோவில் காட்டக்கூடாதுன்னு நினச்சிட்ருக்கேன். இனிமேல் என்னை மட்டும் தான் காட்டணும், என் பையனை மட்டும் தான் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கேன். பார்ப்போம், காட்டக்கூடாதுன்னு முடிவே பண்ணிட்டேன். அவங்களுக்கு பிடிக்காதப்போ நம்ம வீடியோவில் முகத்தை காட்டக்கூடாது. கொஞ்சம் அப்படியே பையன் துணி கொஞ்சம் இருந்துச்சு, அதை அப்படியே கொஞ்சம் மடித்து வச்சுட்டு நைட்டு இட்லி சுடலான்னு தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் ஹஸ்பண்ட் வந்து தோசை மாவு ஆப்ப மாவு வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஆப்பத்தை சுட்டுட்டு பச்சை பயிறு கொஞ்சம் கொண்டக்கடலெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னேன்னா அதை எல்லாத்துலேயுமே பாக்ஸில் கொட்டி வச்சுட்டு அந்த நைட்டு வேஸ்ட் போட போயிட்டோம். வேஸ்ட் போடுறது கொஞ்சம் பெரிய பிரச்சனை, ரொம்ப தூரம் போக வேண்டியதாக இருக்கும். அந்த இடத்துல சாக்கில் வேஸ்ட்டை போய் போட்டு வந்துட்டு நாங்கள் தோசை சுட்டு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டாச்சு. மறக்காமல் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சரியா? பாய் எல்லாத்துக்கும். இனிமேல் வீடியோவில் என்னை மட்டும் தான் கவர் பண்ணணும், யார் பர்மிஷனும் இல்லாமல் யாரையும் வீடியோ எடுத்து போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணியாச்சு. அதுதான் கரெக்ட்.